ராதா, எனக்கு தேவி மேல கோவம் இல்ல ராதா. I, I love her. I love her.
ராஜா, இந்த உலகத்துல எத்தனையோ பேர் தியாகம் பண்றாங்க. அந்த தியாகத்துல சுயநலம் இருக்கும், விளம்பரம் இருக்கும். ஆனா நீங்க உங்க ஆசைக்கு தீய வச்சுட்டு அவங்க வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வச்சிருக்கீங்க. இத தியாகம்னு சொல்றதா இல்ல தியாகத்துக்கு மேல?
ராதா, நான் தேவிய கோவமா பேசிட்டேனே தவிர என் மனசு துடிச்சது எனக்கு தான் தெரியும். அவளும் பாவம் பழசையெல்லாம் நினைச்சு ரொம்ப துடிச்சு போயிருப்பா. நான் நான் என்ன பண்ணுவேன் ராதா, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒரு ஆசை, இந்த உலகம் அழியிற வரைக்கும் எந்த காதலர்களுக்கும் ஏன் கதி வரக்கூடாது.
ராஜா,
எனக்கு இன்னொரு ஆசை, என் சாவுக்கு தேதி குறிச்ச ஆண்டவன் தயவு செஞ்சு நாளை தள்ளி போட்டு தேவிய கல்யாண கோலத்துல பார்க்க வச்சுட்டான்னா நான் நிம்மதியா செத்து போயிடுவேன்.
ராஜா, ராஜா, உங்களை மாதிரியே எனக்கும் ஒரு ஆசை இருக்கு. தாசி குலத்துல பிறந்த என் தாய்க்கு நான் ஒரே மகளா பிறந்தேன். என் அம்மா நான் இந்த தொழிலுக்கு வரக்கூடாது, வாழ்க்கையில ரொம்ப மேல போகணும்னு ஆசைப்பட்டாங்க. நானும் மேலதான் போனேன், ஏர் ஹோஸ்டஸ். ஆனா விதி என்னை கீழே தள்ளிடுச்சு. பரம்பரை தொழிலுக்கே வந்துட்டேன். கடவுளனை ஏமாத்திட்டாரு ராஜா. ஆனா என் மனசுக்குள்ள எனக்கு ஒரு ஆசை, நானும் யாராவது ஒருத்தருக்கு மனைவியா வாழணும்னு. ராஜா பிளீஸ், என் ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்களா? கேட்க யோக்கியதை இல்லாதவதான் இருந்தாலும் கொஞ்ச நாள் சுமங்கலியா இருந்தா அதுவே எனக்கு போதும். ஏன் தெரியுமா ராஜா, நான் பணமா போகும்போது தேவடியா போராடான்னு கேவலமா சொல்ல மாட்டாங்க. ஒருத்தனுக்கு தாலி கட்டிக்கிட்டவ போறான்னு கௌரவமா சொல்லுவாங்க. தயவு செஞ்சு இதை மட்டும் மறுத்துறாதீங்க ராஜா.
எந்த பாவத்துக்காக எனக்கு இந்த வியாதி வந்ததோ தெரியல. ஆனா அதுக்கு பிராயச்சித்தமா உன் கழுத்துல தாலி கட்டுறதுல தப்பே இல்லை.
அண்ணா,
என்னம்மா
எனக்கு உடனே கல்யாணம் நிச்சயம் பண்ணுங்க. அது யார் கூட நடந்தாலும் சரி.
என்னம்மா அது பைத்தியம் மாதிரி?
பைத்தியம் இல்லைன்னா பந்தயம். எனக்கு கல்யாணமே நடக்காதா? என் கழுத்துல தாலி கட்ட எவனுமே வரமாட்டானா? அந்த ஆள் ராஜா சொல்றான். இது பாருங்க, நீங்க யார் கூட நிச்சயம் பண்ணாலும் நான் ரெடியா இருக்கேன். பட் கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
தனசேகர், உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
பை ஆல் மீன்ஸ், என்ன ஹெல்ப்?
நான் ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், அதானே?
ஆமா, அது உன்னாலதான் முடியும்.
Tell me.
ஒரு பேஷண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட வந்தான்.
பேஷண்ட்னா டாக்டர் கிட்ட தான் வருவான்.
No jokes please.
I am sorry.
அவனுக்கு லங் கேன்சர். அவன் ரொம்ப சீக்கிரம் செத்துருவான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
I see. பேஷண்ட்டுக்கு வயசு என்ன?
யங் ஏஜ். அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அவனுக்கு இந்த வியாதியை பத்தி தெரியுமா?
தெரியும். ஆனா அவன் சாக போற மேட்டரை பத்தி அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டான்.
ஐ சி.
இப்ப அந்த பையன் பொசிஷன் ரொம்ப சீரியஸ். இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கான். அவனுக்கு நான் கொடுத்த சத்தியத்தை மறந்து அவனை பெத்தவங்க கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா சொல்லணும். அவன் அப்பா கிட்டயாவது உடனே சொல்லிடு.
அந்த தகப்பனுக்கு இதை தாங்கக்கூடிய தைரியம் இருக்குன்னு நினைக்கிறியா?
தைரியத்தை வரவழைச்சுக்கணும். போற உயிரை யாராலையும் தடுக்க முடியாது.
சரி, உனக்கு அந்த தைரியம் இருக்கா?
ரஹ்மான்,
ஆஸ் அ ஃபாதர் உனக்கு அந்த தைரியம் இருக்கான்னு கேக்குறேன்.
எனக்கு ஏன்டா அந்த பொசிஷன் வரப்போகுது?
வந்தாச்சு வந்தாச்சு my dear friend. அந்த பையன் வேற யாரும் இல்லை, ஒரே மகன் ராஜா.
லட்சுமி,
நேற்று வரைக்கும் டெல்லியில இருந்தேன், இன்னைக்கு கரெக்டா தேவி கல்யாணத்துக்கு வந்துட்டு பாத்தீங்க.
அண்ணா, சீக்கிரமா ஒரு கார் ரெடி பண்ணுங்க.
எதுக்குமா
என்ன கல்யாணம் பண்ணிக்க எந்த மாப்பிள்ளையும் வரமாட்டான்னு ராஜா என்கிட்ட பந்தயம் கட்டினாரு. நான் ஜெயிச்சிட்டேன்னு தம்பதியா போய் அவர் முன்னாடி நிக்கணும்.
இந்த நேரத்துல? எதுக்குமா?
ஐயோ, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவர் அலட்சியத்துக்கும் அவம்பாவத்துக்கும் ஒரு முடிவு கட்டி ஆகணும். வாங்க போலாம்.
நில்லு தேவி, நீ நினைக்கிறது ரொம்ப தப்புமா. இந்த கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே ராஜாவோட தியாகம்தான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா தேவி.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது நாம் போகும் போது யாரோடு யார் செல்வது?
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த மேடையோ. ஆடும் வரை கூட்டம் வரும், ஆட்டம் நின்றால் ஓட்டம் விடும். தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, தாயாலே வந்தது தீயாலே வெந்தது. மெய்யென்று மேனியை யார் சொன்னது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். பிறந்தாலும் பாலை ஊற்றுவார் இங்கே, இறந்தாலும் பாலை ஊற்றுவார். உண்டாவது ரெண்டால தான், ஊர் போவது நாளால தான். கருவோடு வந்தது தெருவோடு போவது, கருவோடு வந்தது தெருவோடு போவது. மெய்யென்று மேனியை யார் சொன்னது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா. வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேளை நெருங்குதம்மா. பாதைகள் பல மாறியே வந்த பயணம் முடியுதம்மா. தாய் கொண்டு வந்ததை தாலாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரம் அம்மா.
ராஜா, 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 ராஜா.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது நாம் போகும் போது, யாரோடு யார்.